ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. வேக வச்ச முட்டையை வச்சு அருமையான சுவையில் சிம்பிளாக முட்டை வறுவல் பண்ணலாம். இந்த முட்டை வறுவலை தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம்னு எந்த சாதத்தோட வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கூட மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இந்த வறுவலுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கண்ணாடி பதம் வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல் போக நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதோட கூட ஒரு டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மசாலா பொருள் சேர்க்கும்போது எப்போவுமே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா மசாலா பொருள் கருகாமல் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்ல சூப்பரான ஃப்ளேவராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வேக வச்ச முட்டையை நீல வாக்கில் கருமுட்டையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு வெள்ளைக்கரு மட்டும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்ச கருமுட்டையும் சேர்த்துக்கலாம். அதோட கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். என்கிட்ட மல்லித்தழை இல்லை, மல்லித்தழை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இன்னுமே சூப்பரான ஃப்ளேவரில் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அவ்வளோதான், முட்டை வறுவல் அருமையான சுவையிலையும் நல்ல மணமாகவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.